கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இளையராஜாவும் அதிமுக சார்பில் செல்வமணியும் ஒன்றிய கவுன்சிலருக்கு போட்டியிட்டது. இந்த நிலையில் ஆதரவாளர்கள் கோவில் திருவிழா மற்றும் புத்தாண்டு பொங்கல் கொண்டாட்டத்தின் போது கேக் வெட்டிவிட்டு இரு சக்கர வாகனத்தில் தெருக்களில் கூச்சலிட்டவாறு அதிவேகமாக சென்றது என இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்கனவே கடுமையான முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெற்ற கபடி போட்டியில் வெற்றி பெற்ற செல்வமணியின் ஆதரவாளர்கள் இளையராஜாவின் ஆதரவாளர்கள் வசிக்கும் தெருவில் வெற்றி சின்னத்தை காண்பித்தபடி சென்ற நிலையில் இரட்டை இலை சின்னத்தை காண்பித்து சென்றதாக ஆத்திரமடைந்து இளையராஜாவின் ஆதரவாளர்கள் ஜனவரி 1ஆம் தேதி நள்ளிரவு புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி இரு சக்கர வாகனங்களில் செல்வமணியின் ஆதரவாளர்கள் வசிக்கும் பகுதியில் ஊர்வலமாக சென்று சைலன்சரை அதிவேகமாக இயக்கி கூச்சலிட்டுள்ளனர். ஏன் எங்கள் தெருவிற்கு வந்து வம்பு செய்கிறீர்கள் என செல்வமணியின் ஆதரவாளர்கள் தட்டி கேட்டதில் இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதல் சம்பவம் தொடர்பாக இரு தரப்பினர் அளித்த புகாரின் பேரில் 11 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தலா ஒருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மற்றவர்கள் கைது நடவடிக்கைக்குள் சிக்காமல் இருக்க நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றுள்ள நிலையில் திருமாந்துறை ஊராட்சியில் துப்புரவு பணியாளராக பணியாற்றும் கருப்பன் என்பவர் நேற்று முன்தினம் பொங்கல் அன்பளிப்பு பெறலாம் என்று குப்பை சேகரிக்கும் வாகனத்தை இளையராஜாவின் ஆதரவாளர்கள் வசிக்கும் தெருவிற்குள் வழக்கம் போல் தள்ளிச் சென்ற போது எங்கள் பகுதிக்கு எப்படி நீ வரலாம் என்று இளையராஜாவின் ஆதரவாளர்கள் தகராறு செய்து அவரை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட கருப்பன் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மங்களமேடு காவல் நிலையத்தில் அளித்துள்ளார். அந்த புகாரின் பேரில் இதுவரை போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே நேற்று மீண்டும் கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் இளையராஜாவின் ஆதரவாளர்கள் குச்சி, கட்டை, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் செல்வமணி வசிக்கும் பகுதிக்கு சென்று அங்குள்ள 5 வீடுகளை அடித்து நொறுக்கி சூறையாடியுள்ளனர். இதேபோல் செல்வமணியின் ஆதரவாளர்களும் இளையராஜா வசிக்கும் பகுதிக்கு சென்று அங்குள்ள 4 வீடுகளை அடித்து நொறுக்கி சூறையாடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் 5 பேர் காயமடைந்து பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்று வீடு திரும்பி இருக்கிற நிலையில் இது தொடர்பாக இரு தரப்பினரும் மங்களமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகார் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் அசம்பாவிதங்கள் எதுவும் நிகழாமல் இருக்க திருமந்துறை கிராமத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய நிர்வாகியின் ஆதரவாளர்களுக்கும் அதிமுக ஒன்றிய செயலாளர் ஆதரவாளர்களுக்கும் இடையே நிகழ்ந்த இந்த மோதல் சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.